Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். மீகா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமுமாக்குவேன். பாருங்கள், வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி. இந்த வார்த்தை இன்றைக்கு நமக்கு நேராய் வருகிறது. இந்த வார்த்தை சபைக்கு நேராய் வருகிறது. சீயோன் குமாரத்தியே, தேவ பிள்ளையே, என் பிள்ளைகளே, நீங்கள் எழுந்து போரடியுங்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் எழுந்து செயல்படுங்கள், நீங்கள் எழும்புங்கள், நீ எழுந்து போரடி என்கிற ஒரு வார்த்தை. இன்னைக்கு பாருங்கள், எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு பிரச்சனையினால, ஏதோ ஒரு போராட்டத்தினால, ஏதோ ஒரு தடுமாற்றத்தினால இன்றைக்கு ஜனங்கள் ஒரே இடத்துல உட்கார்ந்து எழும்ப முடியவில்லையே என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி என்கிற வார்த்தை. ஏன்? உங்களை கொண்டு கர்த்தர் நிச்சயமாய் காரியங்களை செய்வார். எந்தெந்த இடத்தை உங்களுக்கு தர வேண்டுமோ, எந்தெந்த காரியங்களை நீங்க சுதந்திரிக்க வேண்டுமோ, தேவன் நம்மை கொண்டுதான் செய்வார். இன்றைக்கு எத்தனையோ காரியங்களுக்கு நாம் எழுந்து ஓடுகிறோம். ஆனால் கர்த்தருக்காக நாம் எழ வேண்டும், நாம் போரடிக்க வேண்டும். கிதியோனை குறித்து வேத புஸ்தகம் சொல்லுகிறது, இக்கட்டான சூழ்நிலையிலே அவன் போரடித்தான், அவன் எழுந்து போரடித்தான். அவனை தான் கர்த்தர் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்க எழுந்து ஜெபிங்க, எழுந்து முட்டு முடக்குங்க, எழுந்து போரடிங்க. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை உயர்த்துகிற ஒரு காரியம், ஆண்டவர் எந்த இடத்துல உங்க ஸ்தானத்துல உங்களை உயர்த்த வேண்டுமோ அவர் செய்ய வல்லவர். நாம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சபையை நீ எழும்ப வேண்டும், தேவ பிள்ளையை நீங்க எழும்ப வேண்டும். தேவன் எழும்புகிறவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாட்கள்ல சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் நீங்க எழுந்து போரடிங்க. ஏன்னா நீங்க சில காரியங்களை கர்த்தர் உங்களை மேலே கொண்டு போக போகிறார். உயர்வான ஸ்தலத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எழுந்து போரடித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.